தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர் அருகே விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வரும் கல்குவாரியை மூட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் சமூக ஆர்வலர் சுரேஷ் மீது தாக்குதல் நடத்திய கும்பலை கைது செய்ய வலியுறுத்தியும் குளத்தூரில் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பில் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர் அருகே உள்ள கொல்லரும்பு கிராமத்தில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் நடத்தும் கல்குவாரி செயல்பட்டு வருகின்றது. விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வரும் இந்த கல்குவாரியிலிருந்து வெட்டப்படும் கல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு அதிக அளவில் கடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் கல் எடுப்பதற்காக வெடி வைத்து தகர்ப்பதால் அருகே உள்ள கொல்லம்பரும்பு, சந்திரகிரி, வீரபாண்டியபுரம், சுப்பையாபுரம், முத்துக்குமாரபுரம், குளத்தூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலும் அளவுக்கு அதிகமாக லாரிகளில் கற்களை ஏற்றிச் செல்வதால் அந்த பகுதி சாலை முழுவதும் பாதிக்கப்பட்டு விபத்து ஏற்படும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்த கல்குவாரியை மூட தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூரில் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பில் விதிமுறைகளை மீறி செயல்படும் கல்குவாரியை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்குவாரி தொடர்பாக நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்ட சமூக ஆர்வலர் சுரேஷ் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். குளத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழ்நாடு மக்கள் நல இயக்க தலைவர் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மின்னல் அம்ஜத், கிராம மக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நடைபெற்ற கல்குவாரி கருத்தரங்கத்தில் அறப்போர் இயக்கத்தினர் மீதும் மக்கள் சிவில் உரிமை கழகத்தினுடைய தேசிய பொதுச் செயலாளர் டாக்டர் சுரேஷ் மீதும் தாக்குதல் நடத்தியவர்களை கண்டிக்கிறோம். அவர்கள் மீது சட்டப்படியான வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும். அதே போன்று தூத்துக்குடி மாவட்டம் கொல்லம்பரம்பு, சந்திரகிரி, முள்ளூர், குளத்தூர், டி சுப்பையாபுரம், வீராண்டிபுரம் கிராமங்களுக்கு அருகிலே கொல்லம்பரம்பிலே ஒரு கே கே எம் என்ற கல்குவாரி நிறுவனம் சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர் இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கல்குவாரி நிறுவனத்தினால் அவர்கள் அந்த பகுதியிலே வெடி வைத்து எடுப்பதனால் அது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக விளைகிறது. அந்த கல்குவாரியில் நாற்பது டன் ஐம்பது டன் டாரஸ் வாகனத்தின் மூலமாக அவர்கள் கிராமப்புற சாலையில் செல்வதால் அந்த சாலைகளெல்லாம் முற்றிலும் உடைந்து டேமேஜ் ஆகிவிட்டது. எனவே அந்த கல்குவாரியை மூட வேண்டும். அங்கு செல்லும் வாகனத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும். குளத்தூர் ஆரம்ப சுகாதார மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர்களை பணியமர்த்த வேண்டும். குளத்தூர் சுற்றுவட்டார மக்கள் இந்த மலைகளை மிகப்பெரிய அளவிற்கு சிரமத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டுகிறோம்.
உங்கள் பேர், போஸ்டிங்?
குளத்தூர் சாமு காந்தி, தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம்.
சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.